நாங்கள் கோயம்புத்தூர் railway police DSRB, நாங்கள் ஒரு மிஸ்டர் கிரீஸ் ஒரு IPF, Coimbatore railway IPF இவர், ப்ளஸ் இவங்க திருமதி மீனாட்சி அவங்க கோயம்புத்தூர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் ரயில்வேஸ். இப்போ நாங்கள்லாம் இணைந்து இந்த மாதிரி ரயில்வே அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து ரிகார்டிங் இப்போ கடந்த ஒரு 1 வீக்காக இந்த தீவிரமான அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ன்றது வந்து நாங்கள் டெய்லியும் அதை பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்ன குறிப்பாக பார்த்தீங்கன்னா, உயர் அதிகாரிகள் எங்களுடைய டிஜி ஐயா, ஐஜி ஐயா, ப்ளஸ் காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவங்களுடைய சீரிய உத்தரவின் பேரில் நாங்கள் வந்து அதை வந்து வழிநடத்தும் பொறுத்து நாங்கள் எங்களுடைய இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் செய்கிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர், போத்தனூர், ஈரோடு இந்த மாதிரி முக்கியமான இடங்களை எல்லாமே நாங்கள் இதை கவர் பண்ணி எங்கெங்கே பப்ளிக் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கோ அவங்கள இடத்துல வந்து இந்த அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்கிறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த 20 நாளுக்கு முன்னே நடந்த அந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி அவ்வாறு மறுபடியும் திரும்ப அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் எங்கள் உயர் அதிகாரிகள் அவர்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து தனிப்பட்ட முறையில் வந்து லேடிஸ் கோச்சு இருந்தால் அது இரவு நேரமாகட்டும் பகல் நேரமாகட்டும் அவ்வாறுன்ற ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு நாங்கள் டெய்லியும் இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் விமன் கான்ஸ்டபிள் வந்து நாங்கள் வந்து டிப்ளாய் பண்ணி சீரிய முறையில் அவங்களோட பீட் பணியை வந்து அன்றாடம் டே நைட்டுன்னு பார்க்காம 24 மணி நேரமாக அவங்களோட வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கிய அங்கன்னு பார்த்தீங்கன்னா IRB plus IPF plus SI இவங்க எல்லாமே நேரங்காலம் பார்க்காம அவங்களுடைய பணியை வந்து சீரிய முறையில் செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய உயர் அதிகாரிகள் வந்து சொன்ன உத்தரவின் பேரில் பிரிவென்ட் அரெஸ்ட்டு ரயில்வே பிரிமிசஸில் வந்து இன்றைக்கி வந்து பிரிவென்ட் அரெஸ்ட் நாங்கள் செய்கிறோம்னா இன்றைக்கி எல்லா அது என்ன சொல்கிறது, எல்லா அடங்காத ஒரு லெவலுக்கு நாங்கள் இன்றைக்கி அந்த பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணுறதுனால ரயில்வே பிரிமிசஸில் வந்து ஏற்கனவே நடந்த அந்த ஒரு இன்சிடெண்ட்டு நடக்காமல் ப்ளஸ் டெய்லி அன்றாடம் பார்த்தீங்கன்னா சார்ஜர் மொபைல் காணாமல் போயிடும், திடீர்னு செல்ஃபோனை அங்கே போட்டிருந்தது காணாமல் போயிடும், இங்கே தூங்கிட்டு இருந்தது காணாமல் போயிடும், பாக்கெட்டில் இருந்த செல்ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படியே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த கம்ப்ளைண்ட் வந்து எதுவுமே எங்களுக்கு வர்றது குறைஞ்சிருச்சு. இது என்ன காரணம்னா, அவுட் சைடில் உள்ள அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து இங்கே வந்து உள்ளே வராங்க. எங்களுக்கு வந்து ஐபிஎஃப்னுடைய அவங்களுடைய சீரிய முறையில் நாங்கள் ஃபுட்டேஜ் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு மாடர்ன் கண்ட்ரோல் ரூம் வச்சு ஐபிஎஃப்ஓ இவங்க சார் அவங்களோட தலைமையில் ஒரு டீம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் யார் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து இன்சைடில் வந்து உள்ளே யார் யார் வாட்ச் பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிறது இதெல்லாம் கிளியராக கித்தன் கின்னாக வாட்ச் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்து ஏதாவது ஒரு க்ரைம் இன்சிடென்ட் நடந்தாலும் நாங்கள் வந்து அவங்க ஆர்பிஎஃப்ல அவங்களோட பண்ணோம் ரெக்வஸ்ட் பண்ணோம்னா அவங்க எல்லா விதத்துலையும் எங்களுக்கு 100% வந்து ஹெல்ப் பண்ணி இந்த ஃபுட்டேஜ் வந்து எங்களுக்கு எடுத்து தனிப்பட்ட முறையில் அதை எங்களுக்கு பேக்கேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு க்ரைம் லெவலில் கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது.
இப்போ நம்ம பயணிகள்கிட்ட என்ன சொல்கிறோம் சார்? இப்போ பெண் பயணிகள், மாணவிகள்லாம் வராங்க. இன்றைக்கி நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் என்ன சொல்கிறோம் அவங்கக்கிட்ட?
இதில் என்னென்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா 1512ன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆப் ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அது வந்து தமிழ்நாடு லெவலில் ரயில்வே போலீஸ் வந்து டிக்ளேர் பண்ண ஹெல்ப்லைன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் டூரிங் my awareness. அது மட்டும் இல்லாமல் இந்தியா லெவலில் வந்து 139 சொல்லிட்டு கொடுக்குறாங்க, டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதை மானிட்டர் பண்ணுறது வந்து ரயில் மதாத்துன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், இங்கிலீஷில் வந்து ரயில் மேடாடுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அது வந்து இப்போ அருமையாக போயிட்டுருக்கு. இது எல்லோரும் தெரிஞ்சிருக்காங்க. எங்களுக்கு டெய்லி 1 or 2 complaints வந்துகிட்டு இருக்குது. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை விட டபுள் மடங்கு நாங்கள் செய்கிறதுனால they are all very happy. அந்த ரயில் மேடாடுன்ற சிஸ்டம் வந்து ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு.
இந்த ஹெல்ப்லைன் நம்பர் வந்து மக்கள் பார்க்குற மாதிரி எங்கேயாச்சும் ஒட்டுறோமா? இப்போ நடைமேடைகளில், ட்ரெயின்லலாம்?
ட்ரெயினில் பொது இடங்கள், நடைமேடை, ட்ரெயினில்.
கரெக்டு. அதாவது இது சம்மந்தமாக நாங்கள் வந்து ஃப்ளக்ஸ் போர்டை ரெடி பண்ணுறோம். முக்கியமாக எங்கெங்கே லெவல் கிராசிங் எங்கெங்கே கூட்டங்கள் வந்துக்கிட்டு போயிட்டுருக்காங்களோ அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பீளமேடு ஏரியா, அதுக்கு பிறகு உள்ள ஏரியா இருகூர் ஏரியா, இந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அன்றாடம் வந்து அவங்க இப்போ கிராஸ் ஆகக்கூடிய இடம் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ஒரு 100 பேர் 200 பேர் கிராஸ் ஆகிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அந்த இடத்துல நாங்கள் போர்டை வச்சு ஃப்ளக்ஸ் அவேர்னஸ் கொடுக்குறோம். அவ்வாறு செய்யும்போது அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ப்ளஸ் அங்கேயும் நாங்கள் பேம்ப்ளெட்ஸ் நாங்கள் அடித்து கொடுக்குறோம். டெய்லியும் 100 பேம்ப்ளெட்ஸ் வந்து இன்ஸ்பெக்டர் தலைமையில் அவங்க போய் அவங்களுடைய டெய்லி பணியில் காவலர்களை வச்சு எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து வெற்றிகரமாக சிறப்பாக போயிட்டுருக்கு. இதனால் எங்களுக்கு ரயில்வே துறையில் நாங்கள் எல்லாருமே பரிபூர்ணமாக அந்த வேலையை செய்கிறதுனால உயர் அதிகாரிகள் உத்தரவு பேரில் ட்ரெயினில் எந்த விதமான அசம்பாவிதம் இப்போ லாஸ்ட் ஒரு 10 டேஸாக எங்களுக்கு எந்த விதமான பெரிய அசம்பாவிதம் நடக்கலைன்றது வந்து நாங்கள் பெருமிதமாக சொல்லி.